யோசுவா பத்தாம் அதிகாரம். இந்த அதிகாரத்துல யோசுவா ஆயி பட்டணத்தை பிடிச்சதையும் கிபியோனின் குடிகள் இஸ்ரவேலரோட சமாதானம் பண்ணி அவங்களுக்குள்ள குடியிருக்கிறதையும் எருசலேமின் ராஜாவான அதோனிசேத் கேள்விப்படுறான். அவன் கேள்விப்பட்டதும் கிபியோனின் ராஜதோனி ப அந்த பட்டணத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப பலசாலிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. அதனால அவங்கள எதிர்க்கிறதுக்கு தன்னால் மட்டும் முடியாதுன்னு சொல்லி கூட ஒரு நாலு ராஜாக்களையும் சேர்த்துக்கிறான். எருசலேமின் ராஜாவான அதோனிசேத் எபிரோனின் ராஜாவான ஓகாமுக்கும் யர்மூத்தின் ராஜாவான பீராமுக்கும் லாகீசின் ராஜாவான எப்பியாவுக்கும் எக்லோனின் ராஜாவான தெபீருக்கும் ஆள் அனுப்புகிறான். ஆள் அனுப்பி கிபியோனியரை சங்கரிக்கணும், அவங்க ரொம்ப பலசாலிகளாக இருக்கிறாங்க, அதனால நீங்கள் நீங்களும் எங்கள் என் கூட சேர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இப்போ இந்த அஞ்சு ராஜாக்களும் அவங்க கூட அவங்களுடைய சேனைகளும் சேர்ந்து கிபியோனுக்கு முன்னாடி பாளையம் இறங்கி அவங்க மேலே யுத்தம் பண்ணுறாங்க. அப்போது கிபியோனின் மனுஷங்க என்ன செய்கிறாங்கன்னா, கில்காலில் இருக்கிற யோசுவாவின் இடத்துக்கு ஆள் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இங்கே நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத அங்கே தெரியப்படுத்துகிறாங்க, யோசுவாவுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இப்போ யோசுவாவும் அவன் கூட சில யுத்த மனுஷர்களும் சேர்ந்து கில்கால்ல இருந்து அவங்க கிபியோனியர் இருக்காங்கல்ல அந்த இடத்துக்கு புறப்படுறாங்க. அப்போ கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, நீ அவங்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னுடைய கைகள் அவங்கள ஒப்பு கொடுத்தேன், அவங்கள ஒருத்தரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லைன்னு கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் சொன்னபடியே அவங்கள இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினாரு. அவங்க பெத்தோ பெத்தோரோனிலிருந்து இறங்குற வழியில இஸ்ரவேலுக்கு முன்பாக ஓடி போகும்போது கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழ பண்ணி அவங்கள மடிந்து போக செஞ்சாரு. இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால கொன்றவங்களை பார்க்கிலும் கல்மழையினால செத்தவங்க அதிகமா இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்த நாள்ல யோசுவா கர்த்தர் இடத்துல பேசுறான். அப்போ என்ன நடக்குதுன்னா, இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்னாடி சூரியனை யோசுவா வந்து சூரியனை நீ கிபியோனுக்கு மேலேயும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலேயும் தரித்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்றான். யோசுவா சொன்னபடியே இந்த ஜனங்கள் அவங்களுடைய சத்துருக்களை சரி கட்டுற வரைக்கும் சூரியனும் சந்திரனும் அதே இடத்துல அப்படியே நின்னுது. அப்படி கர்த்தர் ஒரு மனுஷனுடைய சொல்ல கேட்ட அந்த நாளையொத்த நாள் அதுக்கு முன்னும் இல்லை அதுக்கு பின்னும் இல்லைன்னு யோசுவா பத்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் அப்படிங்கிறத இங்க நம்ம பார்க்க முடியும். இப்போ அதுக்கப்புறமா யோசுவா இஸ்ரவேலை எல்லாரையும் கூட்டிட்டு கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு திரும்பினான்.
இந்த அஞ்சு ராஜாக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஓடி போய் மகதா மகதாவில் இருக்கிற ஒரு கெபியில் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அஞ்சு ராஜாக்களும் இந்த கெபிக்குள்ளே இருக்கிறாங்கங்கிற விஷயம் யோசுவாவுக்கு தெரிஞ்சதும் ஒரு பெரிய கல் எடுத்து அந்த கெபியை என்ன செஞ்சிடறான்னா அப்படியே மூடிடுறான். அதில் அந்த கெபிக்கு வெளியே காவலுக்கும் ஒரு மனுஷனையும் வச்சிடுறான். மீதி இருக்கிறவங்கள நீங்கள் இங்கே நிற்க வேண்டாம், நீங்கள் போய் உங்களுடைய சத்துருக்களை முழுவதுமாக வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே அவங்க முழுவதுமாக அழியிற வரை வரைக்கும் அவங்கள சங்காரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா யோசுவா அவனிடத்துல திரும்புகிறாங்க. இப்போ யோசுவா என்ன செய்கிறான் அப்படின்னா, கெபிக்குள்ளே இருக்கிறாங்கல்ல அஞ்சு ராஜாக்கள், அவங்கள வந்து கூட்டிகிட்டு வரும்படி சொல்கிறான். அவங்கள கூட்டிகிட்டு வந்து யோசுவா இஸ்ரவேல் மனுஷங்கள் எல்லாத்தையும் வர சொல்லி அந்த ராஜாக்களுடைய கழுத்துகளில் இவங்களுடைய காலை வைக்கும்படி சொல்கிறான். அவங்களும் அதே மாதிரியே அவங்களுடைய கால்களை அந்த ராஜாக்களுடைய கழுத்து மேலே வைக்கிறாங்க. அப்போ யோசுவா அவங்களிடத்துல, நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், திடமனதாக இருங்க, நீங்கள் யுத்தம் பண்ண உங்கள் சத்துருக்களை எல்லாரையும் கர்த்தர் இப்படியே செய்வார்னு சொல்லி யோசுவா ஜனங்களிடத்துல சொல்கிறான். அதுக்கப்புறமா யோசுவா அந்த ராஜாக்களை வெட்டி கொன்று அந்த அஞ்சு ராஜாக்களையும் அஞ்சு மரத்தில் தூக்கில் போடுறான். சாயங்காலம் வரைக்கும் அவங்க மரத்தில் தொங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறமா யோசுவா அவங்கள மரத்துலேருந்து கீழே இறக்குறதுக்கு கட்டளையிடுறான். அந்த அஞ்சு ராஜாக்களையும் மரத்துலேருந்து இறக்குனதுக்கு அப்புறமா அவங்க ஒளிஞ்சிருந்தாங்கல்ல ஒரு கெபி, அந்த கெபிக்குள்ளேயே அவங்கள போட்டு ஒரு பெரிய கற்க ஒரு பெரிய கல்லை வச்சு அந்த கெபியின் வாயை அப்படியே மூடியாச்சு. அந்நாள்லேயே யோசுவா மகதாவையும் பிடிச்சு அங்கே உள்ள ஜனங்களையும் பட்டய கரக்குனால அழிச்சு அந்த ராஜாவுக்கும் இதே மாதிரியே செஞ்சான். அதுக்கப்புறமா லிப்னாவுக்கு புறப்பட்டு லிப்னாவின் மேலே யுத்தம் பண்ணினாங்க. கர்த்தர் அதையும் அதோடைய ராஜாவையும் இஸ்ரவேல் கையில் ஒப்பு கொடுத்தாரு. அதுக்கடுத்து லிப்னாவில இருந்து யோசுவா இஸ்ரவேல் எல்லாரும் சேர்ந்து எங்கே போகிறாங்கன்னா லாகீஸுக்கு புறப்பட்டு அதுக்கு எதிராக பாளையம் இறங்கி அதன் மேலேயும் யுத்தம் பண்ணினாங்க. கர்த்தர் லாகீஸையும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கையில் ஒப்பு கொடுத்தாரு. அப்போ கேசேரின் ராஜாவான ஓராம் லாகீஸுக்கு துணை செய்கிறேன்னு சொல்லிட்டு வாரான். அப்போ யோசுவா அவனையும் அவனுடைய ஜனத்தையும் ஒருத்தரும் மீதி இல்லாமல் எல்லாத்தையும் வெட்டி போட்டுடுறான். லாகீஸ்லேருந்து யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் எக்லோனுக்கு புறப்பட்டு அதுக்கு எதிராக பாளையம் இறங்கி அது மேலேயும் யுத்தம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எக்லோன்லேருந்து புறப்பட்டு எபிரோனுக்கு போகிறாங்க, அதையும் யுத்தம் பண்ணுறாங்க.
அதையும் பிடிச்சு எக்லோனுக்கு செஞ்சது போலயே இந்த பட்டணத்துக்கும் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தெபீருக்கு திரும்பி போய் அது மேலே யுத்தம் பண்ணுறாங்க. அதையும் அதோடைய ராஜாவையும் அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாத்தையும் சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்தையும் பிடித்தாங்க. இப்படியே யோசுவா மலை தேசம் முழுவதையும் தென் தேசத்தையும் சமபூமியையும் நீர்ப்பாய்ச்சலான இடங்களையும் அதனுடைய எல்லா ராஜாக்களையும் அங்கே இருக்கிறவங்களையும் இஸ்ரவேல இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டபடியே சுவாசமுள்ள எல்லாத்தையும் சங்காரம் பண்ணி காதேஸ் பர்னேயா துவங்கி காத்சா வரைக்கும் இருக்கிறதையும் கிபியோன் வரைக்கும் இருக்கிற கோசேன் தேசம் அனைத்தையும் அழிச்சாங்க. அதுக்கப்புறமா யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு திரும்பி போனாங்க. இதோடைய தொடர்ச்சியாக இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம்.